கௌரவ பிரதி சபாநாயர் அவர்களே இன்றைய தினம் பல்கலைக்கழகங்களுக்கான சட்டமூலங்கள் தொடர்பான விவாதமாக இருந்தாலும் நேற்றைய தினம் இதே பாராளுமன்றத்திலே கௌரவ தயாஸ்ரீ ஜெயசேகர் அவர்கள் எனது பெயரை குறிப்பிட்டு என் மீதான சில அவதூறுகளை அவர் தெரிவித்திருந்தார் அது தொடர்பாக நான் இந்த சபையிலே தெரிவிக்க வேண்டிய கடமை எனக்கு இருக்கிறது தங்களுடைய அனுமதியோடு நான் அதனை பதிவு செய்கிறேன் தயாஸ்ரீ ஜெயசேகர் அவர்கள் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஜனவரி எட்டாம் தேதி ஊடகங்களுக்கு வெளியிலே ஒரு கருத்தை வெளியிட்டிருந்தார் அரசமைப்பு சபையில் ஆளுந்தரப்பு ஸ்ரீதரன் எம்பியை பயன்படுத்துகிறது இலங்கை தமிழரசுக் கட்சி நடவடிக்கை எடுக்க வேண்டுமென்று அவர் ஒரு செய்தியை வெளியிட்டிருந்தார் இதனை கிழக்கு மாகாணத்தைச் சேர்ந்த ஒரு தமிழ் எம்பி நடாத்துகின்ற தமிழ் சிலோன் என்கின்ற இணையதளத்தில் இந்த செய்தி வெளிவந்திருந்தது கிளிநொச்சியினுடைய பல இடங்களிலே மக்கள் வசிப்பதற்கு இடமில்லை ஆனால் ஆயிரத்தி இருநூறு ஏக்கர் காணிகளை ஸ்ரீதரன் த தன்னகப்படுத்தி வைத்திருக்கிறார் எழுபது மில்லியன் கிட்டத்தட்ட ஏழு கோடி ரூபாய் நிதியை ஸ்ரீதரன் தன்னுடைய பெயரிலும் மகன் பெயரிலும் வங்கியிலே வைப்பு செய்திருக்கிறார்கள் என்றெல்லாம் நேற்று இந்த உயர்ந்த சபையிலே ஒரு மூத்த தலைவராக தயாஸ்ரீ ஜெயசர அவர்கள் பதிவு செய்திருந்தார் புவனகிரியிலே சூரிய மின் சக்தி திட்டத்தில் இவ்வாறு நடைபெற்றதாகவும் அவர் குறிப்பிட்டிருக்கிறார் கௌரவ பிரதி சபாநாயகர் அவர்களே நான் இந்த பாராளுமன்றத்திலே இருந்து கிட்டத்தட்ட பதினாறு வருடங்கள் கடந்திருக்கிறது நான் இதுவரை காலத்தில் நீதியின் பால் தர்மத்தின் பால் என்னுடைய பணிகளை அரசியல் செயல்பாடுகளை முன்னெடுத்திருக்கிறேன் அரசியல் அமைப்பு பேரவையில் என்னை பொறுத்த வரைக்கும் நான் சுயாதீனமாக நீதியோடும் தர்மத்தோடும் தமிழ் மக்கள் சார்ந்த ஒரு பிரதிநிதியாக என்னுடைய முடிவுகளை தீர்மானங்களை நான் எடுத்திருக்கிறேன் யாருடைய நிர்பந்தமோ அல்லது அரசாங்கத்துக்கு வாழ் பிடிக்க வேண்டும் என்ற அவசிய தேவைகளோ எனக்கு இருக்கவில்லை ஆனால் தயாஸ்ரீ ஜெயசேகர போன்ற ஒரு மூத்த தலைவர்கள் அவர் பல கட்சிகளை மாறி மாறி போய் வந்திருந்தாலும் ஒரு நீண்டகால கால அரசியல் அனுபவமுள்ள ஒருவர் இவ்வாறு நேற்று பாராளுமன்றத்தில் பதிவு செய்து கொண்டமை மிகப்பெலியானது குறிப்பாக அவர் அவ்வாறு சொல்லியிருந்தால் எந்த வங்கியில் எவ்வளவு காசு யாரால் என்ன தேதிகளை வைப்பு செய்யப்பட்டது என்பதை அவர் வெளியிட வேண்டும் ஒரு சரியான சிங்கள பௌத்தனாக தயாஸ்ரீ ஜெயசேகர இருப்பாராக இருந்தால் அவர் நாளை கூட அல்லது அடுத்த பாராளுமன்ற அமர்வில் கூட ஸ்ரீதரனுக்கோ அல்லது அவருடைய குடும்பத்தினர் ஆருடைய பெயர்லேயோ இவ்வாறு ஏழு கோடி ரூபா கிட்டத்தட்ட எழுபது மில்லியன் ரூபாக்கள் எந்த நாட்களில் எந்த வங்கியிலே எவ்வாறு வைப்பு செய்யப்பட்டது என்பதை அவர் ஒரு நீதியான அரசியல் தலைவனாக இருந்தால் பதிவு செய்ய வேண்டும் அவர் உண்மையே உண்மையிலேயே அவர் இந்த பாராளுமன்றத்துக்கு ஆடையோடு தான் வந்து பேசுகிறார் என்றால் இதனை அவர் செய்ய வேண்டும் என்று நான் உயர்ந்த சபையிலே கௌரவ பிரதி சபாநாயகர்களை நான் உங்களை கேட்கிறேன் மிக முக்கியமாக இந்த விடயம் தொடர்பிலே ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து ஜூலை இருபத்தைந்தாம் தேதி நிதி குற்றப்புலனாய்வு பிரிவிலே சஞ்சய் மாவத் என்பவர் சிவில் புத்தி பெரமுனை என்கிற சஞ்சய் மாவத் அவர்கள் ஒரு முறப்பாடு செய்திருந்தார் ஸ்ரீதரன் சொத்துக்கள் வைத்திருக்கிறார் ஸ்ரீதரன் பாரலட்சன்ஸ் இருக்கிறார் என்று சொன்னார் இன்றைக்கி ஆறு மாதம் முடிந்திருக்கிறது உங்களுடைய அரசாங்கம் என்ன செய்கிறது தயவு செய்த ஆறு மாதங்கள் இந்த நாட்டில் இருக்கிற நிதி குற்ற புலனாய்வு பிரிவு விசாரணை செய்து ஏன் அறிக்கையை வெளியிட முடியாமல் இருக்கிறது கௌரவ பிரதி சபாநாயகர்கள் யோசித்து பாருங்கள் ஆறு மாதங்கள் ஒருவர் மீதான குற்றத்தை விசாரிக்க முடியாத அரசாக உங்களுடைய அரசு இருக்கிறது என்றால் இது உங்கள் மீது உள்ள குறை அதேபோல் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து டிசம்பர் தேதி இதே சஞ்சய் மாவத் லஞ்ச ஊழல் ஆணைக்குழுவிலே சென்று இந்த முறைப்பாட்டை செய்திருக்காரு இதுவும் இந்த கிழக்கு மாகாணத்தை சேர்ந்த ஒரு தமிழ் பாராளுமன்ற உறுப்பினர் இந்த சிலோன் தமிழ் சிலோன் என்கிற ஒரு இணையதளத்தில் இந்த செய்தி வந்திருக்கிறது ஆகவே இவற்றை இவ்வளவு நாட்கள் கிட்டத்தட்ட ஒரு மாதம் கடந்திருக்கிறது சஞ்சய் மாவத் அவர்கள் சொல்லி அவருடைய முதல் முறைப்பாடு செய்து ஆறு மாதங்கள் போயிருக்கிறது இப்பொழுது ஒரு மாதம் முடிஞ்சிருக்கிறது இன்னும் விசாரணைகள் இல்லை இந்த நியாயம் அங்கே இருக்க போகிறது ஏன் பூனகரியிலே ஒரு மின்சார சூரிய மின்சார திட்டம் என்றால் அரசாங்க அதிபர் இருக்கிறார் பூனேரி பிரதேச செயலாளர் இருக்கிறார் இதுவரை ஏன் இந்த அரசாங்கம் கேள்வி கேட்கவில்லை ஏன் தயாஸ்ரீ ஜெயசகர் அவருடம் தகவல் சட்டத்தில் விவரத்தை கேட்கவில்லை ஒரு மூத்த அரசியல் தலைவர் தன்னை ஒரு அரசியல்வாதியாக காட்டிக் கொள்வார் அண்மையிலே அவர் என்னை கேட்டார் தான் ஜனாதிபதி தேர்தலிலே போட்டியிட போகிறேன் ஸ்ரீதரன் தமிழ் மக்கள் தனக்கு ஆதரவளிப்பார்களான் நான் அவருக்கு சொன்னேன் உடைய உங்களுடைய முகம் அவ்வளவு பெரிய பரிச்சயமில்லை நீங்கள் முதல் தமிழ் மக்களிடம் உடைய முகத்தை பரிச்சயமாக்குங்கள் மார்க்கெட் பண்ணுங்கள் என்று சொன்னேன் அவருக்கு அது பிடிக்கவில்லை அண்மையிலே கருணி அமரசூரி அவர்களுக்கு நான் சார்பாக சார்பாக என்பது நியாயமாக அவருக்கு எதிராக கொண்டு பிரேரணைக்கு என்னை கையொப்பம் வைக்குமாறு எதிர்க்கட்சியினர் கேட்டிருந்தார்கள் நான் அதுக்கு வைக்க என்னுடைய கட்சியினரும் விரும்பவில்லை எங்களுடைய கட்சித் தலைவரும் அறிவுறுத்தல் தந்திருந்தால் நாங்கள் வைக்கவில்லை அதற்காக எதிர்க்கட்சியிலே இருந்து எதுவும் பேசலாம் சேறு பூசலாம் என்றால் இது ஒரு மிக மிக மோசமானது ஆகவே கிவிலோயா திட்டம் என்று ஒன்று வந்து கௌரவ பிரதி சபாநாயகர் அவர்களை இன்று தமிழுடைய நிலங்களை பறிக்கிறது ஏற்கனவே மணலாராக இருந்த தம்முடைய நிலம் தமிழர்களுடைய நிலம் என்று மாற்றப்பட்டிருக்கிறது அந்த அதே இவ்வாறான திட்டங்களுக்கு ஏன் தயாஸ்ரீ ஜெயசேகரவோ சஜித் பிரேமதாசாவோ ஏன் குரல் கொடுக்கவில்லை தயிட்டு விகாரை பற்றி ஏன் அவர் பேசவில்லை அல்லது ஏன் அவர் திருவோணமலை வைத்த புகார் புத்த விகாரை பற்றி பேசவில்லை ஸ்ரீதரன் தமிழ் மக்களுக்கு செய்து விட்டார் துரோகம் செய்து விட்டார் என்று கட்டுகிற தயாஸ்ரீ ஜெயசேகரே வடக்கு கிழக்கிலே இன்று ரெண்டரை லட்சம் இராணுவம் குவிக்கப்பட்டிருக்கிறது தமிழ் மக்களுடைய நிலங்கள் விடுவிக்கப்படவில்லை இன்றைக்கும் தமிழ் மக்கள் அகதிகளாக இருக்கிறார்கள் இன்னைக்கு ராணுவம் சலூன் நடத்துகிறது இராணுவம் முன்பள்ளி நடத்துகிறது இராணுவ ஆட்சிதான் வழி சிறைச்சாலையாக யாழ்ப்பாணம் இருக்கிறது இது பற்றி ஏன் சஜித் பிரேமதாசாவோ அல்லது ஏன் தயாசிரி கேசவரோ கதைக்கவில்லை ஒரு ஸ்ரீதரன் ஏதோ இராணுவத்துக்கு அவர் வாக்களித்து விட்டார் என்று சொல்கிறார்கள் நான் கேட்கிறேன் இதே இதே விடயத்தை நான் கட்சியினுடைய தலைவராக ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு ஜனவரி தேதி இலங்கையிலே இலங்கை தமிழிச கட்சியின் வரலாற்று முதன் முதல் நடந்த ஜனநாயக முறை தேர்தலில் தலைவராக தெரிவு செய்யப்பட்டு நான் நினைக்கிறேன் இலங்கையில் எந்த கட்சியும் இவ்வாறு ஜனநாயக தேர்தல் நடத்தி தெரிவு செய்யப்பட்டதில்லை நான் அவ்வாறு தெரிவு செய்யப்பட்டேன் தெரிவு செய்யப்பட்ட அடுத்த நாள் ஜனவரி இருபத்தி நாலாம் தேதி ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டுராஜ் அவர்கள் எழுதுகிறார் இஸ் நியூ ஐடி லீடர் ஸ்ரீதரன் ப்ரமோட்டிங் செபர்டிசம் இன் சீட் ஆஃப் பெடரலிசம் டிபிஎஸ் ஸ்ரீராஜ் கனடாவில் இருக்கிறார் அவர் எழுதுகிறார் ஸ்ரீதரன் பிரிவினைவாதி அவர் தலைவராக வந்திருக்கிறார் இந்த நாட்டில் இருக்கிற பெடரலிசம் மூடாக அவர் பிரிவினையை கோருகிறார் என்று சிங்கள மக்களிடம் என்னை ஒரு பிரிவினைவாதியாக காட்ட இவர்கள் முனைகிறார்கள் தமிழ் மக்களிடம் இவர் ஏதோ இராணுவத்துக்கு ஆதரவானவரின் போல காட்டுகிறார்கள் தயவுசெய்து சபாநாயகர் அவர்களே நான் யாருக்குரியாள் அப்படி என்றார் நான் சிங்கள மக்களிடம் எதிரி தமிழ் மக்களிடம் எதிரி இதுக்கு பின்னால் இருக்கிற நிகழ்ச்சி நிரல் என்ன தயாசிரி ஜெயசுவரை சொல்வது என்ன சாமர சம்பத் சொல்வது என்ன என் மீது ரெண்டாயிரத்தி பதினோராம் ஆண்டு பங்குனி மாதம் அனுராதபுரம் உடுக்குளம் பகுதியிலே வைத்து கோட்டபாய ராஜபக்ஷ தன்னுடைய ராணுவ குழுவை வைத்து என் மீது சூடு நடத்தினார் நான் மயிரிலையிலே உயிர் தப்பி இருந்தேன் அதே போல ரெண்டாயிரத்தி பதிமூன்றாம் ஆண்டு ஜனவரி மாதம் என்னுடைய காரியாலயத்துக்குள் குண்டுகள் கொண்டு வைத்து நூற்றுக்கும் மேற்பட்ட ராணுவம் போலீசார் அப்பொழுது இருந்த ராணுவ ஒட்டுக்குழுவாக இருந்த முன்னாள் எம்பி சந்திரகுமார் உட்பட என்னுடைய காரியாலயத்தை சுற்றி வளைத்து என்னுடைய செயலாளராக இருந்தவரையும் இப்பொழுது இருக்கிற சேமன் தவிசாளர் வேளமாலிதன் அவர்களையும் கைது செய்து பதிமூன்று மாதங்கள் சிறையிலே அடைத்து வைத்திருந்தார்கள் யார் இதை பற்றி பேசினார்கள் அதற்கு பிறகு எங்களுடைய காரியாலயத்தில் அதே அடுத்த மே மாதம் நடந்த கூட்டத்தின் பொழுது அப்பொழுது எங்களுடைய கூட்டத்திலே இருந்த மாவை சேநாத ராஜா பாராளுமன்ற உறுப்பினர் சரணபவன் பாராளுமன்ற உறுப்பினர் நான் சுமந்திரன் பாராளுமன்ற உறுப்பினர் இவ்வளோ பேரும் இருக்கும் பொழுது கிட்டத்தட்ட அஞ்சூறு பேர் சிங்கக்கொடியோடு வந்து எங்களுடைய காரியாலயத்தை தாக்கினார்கள் அப்பொழுது ஏன் தயாசிரி ஜெய்சர் கதை அப்பொழுது என் சாமர சம்பத் கலைக்கையில் அப்பொழுது ஏன் இந்த அம்பிகா சக்முநாதன் கலைக்கையில்லை ஏன் அப்பொழுது இந்த சுரேஷ் பிரேமச்சந்திரன் கலைக்கையில் இப்பொழுது ஏன் ஸ்ரீதரன் மீது இவர்கள் எல்லாம் பஞ்சம் பார்க்கிறார்கள் ஏன் இவர்கள் ஸ்ரீதரன் மீது இப்பொழுது பாய வேண்டிய தேவை என்ன இவர்களுக்கு எல்லாருக்கும் தேவை ஏதோ ஒரு வகையில் ஸ்ரீதரனை அரசியலில் இருந்து அனுப்ப வேண்டும் என்று கொஞ்சம் பேர் நினைக்கிறார்கள் அதே போல எங்களுடைய கட்சியிலும் சில பேர் நினைக்கிறார்கள் பழி வாங்கி அவரை ஏதோ ஒரு குற்றம் சொல்லி வெளியிலே விட்டு அந்த பதவியை தாங்கள் பிடித்து கொள்ள அவர்கள் நினைக்கிறார்கள் ஆனால் அது ஒரு இருக்கும் என்னுடைய மக்கள் நிமிஷம் என்னுடைய மக்கள் மிக தெளிவாக இருக்கிறார்கள் நான் இந்த உயர்ந்த சபையினூடாக கௌரவ கௌரவ பிரதிசமானவர்களை நான் ஒன்று உண்மையை சொல்ல விரும்புகிறேன் எனது மக்களுக்கான செய்தியை எனது மக்களுக்கான பணியை நான் மிகவும் நேர்த்தியோடு செய்திருக்கிறேன் இப்பொழுதும் நான் தெளிவாக சொல்லுகிறேன் எந்த வங்கியிலே எவ்வளவு காசு வைப்பிடப்பட்டிருக்கிறது ஸ்ரீதரனுக்கு என்ன சொத்துக்கள் இருக்கிறது ஸ்ரீதரன் ஒரு பாருக்கு சிபார் செய்தாரா என்று தயவு செய்து நீங்கள் ஒரு சபாநாயகராக ஏன் அதனை உடனே விசாரணை செய்து உறுதிப்படுத்த முடியாது அப்படி என்றால் உங்களுடைய அரசாங்கத்தினுடைய பலம் என்ன ஏன் நீங்கள் இவ்வளவு நாளும் செய்ய முடியாமல் இருக்கிறீர்கள் அவை என்னை வைத்து அரசாங்கமும் ஏதோ அரசியல் செய்ய நினைக்கிறது அதே போல எதிர்த்தரப்பில இருக்கிறவர்களும் சரி எங்களோடு இருக்கிறவர்களும் சரி என்னை பழிவாங்குவதற்காக அல்லது மக்களிடமிருந்து தான் இந்த முயற்சி மேற்கொள்ளப்படுகிறதா இதுக்கு நீதி வேண்டும் தயவு செய்து புரிந்து கொள்ளுங்கள் நான் மிக தெளிவாக சொல்லுகிறேன் நீங்கள் என்னை உறுதிப்படுத்தி நீதியை நாட்டுங்கள் என்று ஆறு மாதமாக இருக்கிறது சஞ்சய் மாவத் சொல்லி அதுக்கு பிறகு முரப்பாடு செய்து ஒரு மாதம் முடிந்திருக்கிறது இந்த சபையிலே நேற்று மிகப்பெரிய பொய்களை ஒரு ஒரு மூத்த அரசியல்வாதியான தயாசிரி கேசர் சொல்லி இருக்கிறார் இவர்கள் உண்மையில்தான் சபையில் ஏற்படுத்தக்கூடாது ஆகவே தான் தயவு செய்து உபசிரி சபாநாயகர்களை உண்மையை வெளிப்படையாக உடனே கொண்டு வாருங்கள் என்பதை பகிரங்கமாக இந்த சபையினோட வேண்டுகிறேன் ஹார்மல் அர்ச்சுனா வட் பிரிங்ஸ் யூட்டி ஆஃப் இட் தலைச்சட்டம் தொண்ணூற்றி ரெண்டு ரெண்டு அதே நேரத்தில் இருபத்தி மூன்று ஒன்று ரெண்டு தொடர்பாக தங்களுக்கு இதை முன்வைக்க வேண்டும் இதில் எங்களுடைய இது கோட் ஆஃப் எதிக்ஸ் அண்ட் ஒன்று இருக்கிறது தொண்ணூற்றி ரெண்டு ரெண்டுக்கும் இருபத்தொன்பது ரெண்டுக்கு இடையில் அது வரும் அதில் பதினெட்டாவது பத்தொன்பதாவது விடயத்தையும் வாசிக்கிறேன் உறுப்பினர் அவரும் பகிரங்க கொள்கை தொடர்பான விடயம் தவிர அவருக்கு பண ரீதியான அக்கறை கொண்டுள்ள விடியன் தொடர்பிலான கேள்வியொன்றின் மீது வாக்களித்தல் ஆகாது முதலாவது ரெண்டாவது எவரேனும் உறுப்பினர் பாராளுமன்றத்தினால் அல்லது அதன் ஏதேனும் குழுவினால் கருத்தில் எடுக்கப்படும் ஏதேனும் விடயம் தொடர்பில் நேரடியாக அல்லது மறைமுகமாக ஏதேனும் தனிப்பட்ட அல்லது பண ரீதியான அக்கறையை கொண்டுள்ள போது அத்தகைய உறுப்பினர் பதிவேட்டில் அத்தகைய அக்கறை பதிவு செய்யப்பட்டுள்ள நிகழ்வு இருப்பினும் அத்தகைய அக்கறையின் தன்மையை வெளிப்படுத்தல் வேண்டும் அத்துடன் விற்பந்தியினால் தேவைப்படுத்தப்பட்டவான அத்தகைய பிரடனத்தை செய்தால் ஒழிய சபையில் அல்லது குழுவில் இடம்பெறும் ஏதேனும் விவாதத்தில் பங்கு பெற்றது ஐயா தயவு என்னுடைய சிறப்புரிமை இது இந்த பாராளுமன்றத்திலே நாங்கள் சிறுபான்மை கட்சிகள் நான் ஒரு கட்சித் தலைவரின் அடிப்படையில் சிறுபான்மை கட்சிகள் என்ற அடிப்படையில் நான் தலைவராக இருக்கும் போது சம்பந்தப்பட்ட சிறுதர நபர்கள் எங்களுடைய எங்களை பிரதிநிதித்துவப்படுத்தி அரசியலமைப்பு சபையிலே பிரதிநிதித்துவப்படுத்தி கொண்டு இவருடைய பணக்கொடுக்கல் வாங்குகள் வழக்குகள் இருக்கின்ற போதும் இவர் வழக்கு போடுவது இவர் வாக்கு போடுவது எங்களை போன்ற சிறுபான்மை கட்சி தலைவர்களை அவமதிக்கின்ற செயலாகவும் ஆகவே இதை தாங்கள் சிறப்புரிமைக்குள் கொண்டு வர நான் கடிதம் மூலம் தருகிறேன் நன்றி Honorable okay. member, I shall bring this to notice of the honorable speaker. சபான என்னுடைய பெயரை அவர் பாவித்திருக்கிறார் ஏற்கனவே அவர் இந்த பாராளுமன்றத்தில் என்னை பற்றி பிழையான பொய்யான தகவல்களையும் அவர் சொல்லியிருக்கிறார் ஆகவே நான் சுயாதீனமாக நேர்மையோடு எனக்கு அவர் வாக்களிக்கவும் இல்லை நான் தேர்தல் மூலம்தான் இந்த பாராளுமன்றத்தில் தெரிவு செய்யப்பட்டு இந்த அரசியலமைப்பு குழுவிலே அரசியலமைப்பு இரவிலே இருக்கிறேன் ஆகவே என்னுடையது நியாயமானது தர்மத்தின் பாட்பட்டது அறத்தின் பாட்பட்டது ஆகவே நீங்கள் உண்மையை கண்டறிந்து விசாரணையை செய்து நீதியை நிலைநாட்டுங்கள் ஓகே ஓட பிளீஸ் சுவிட்சர்லாந்துல வீடு வாங்க போறீங்க இல்ல ஆல்ரெடி உங்களுக்கு அங்க வீடு இருக்குன்னா இந்த வீடியோ உங்களுக்காக தான் ஸோ ஸ்கிப் பண்ணாம ஃபுல்லா பாருங்க ஒரு மனிதனுக்கு வீடு அப்படிங்கிறது ரொம்பவே அத்தியாவசிய தேவை அத்தியாவசிய தேவைகள்ல முக்கியமான பங்கு வகிக்கிறதே இந்த வீடு தான் ஸோ அப்படி வீடு வாங்குறது விற்கிறது இது சம்பந்தமா உங்களுக்கு இருக்கிற நிறைய ப்ராப்ளத்துக்கு சொல்யூஷன் தர ஒரே இடம் தான் உங்கள் செல்வாசர்க் யுவர் ஃபியூச்சர் அவர் விஷன் இப்போ சுவிட்சர்லாந்து வீட்டோட வட்டி விகிதத்துல வந்து நல்ல மாற்றம் வந்திருக்கு நிறைய குறைஞ்சிருக்கு ஸோ நீங்க ஏதாவது அக்ரிமெண்ட் போட்டு வச்சிருக்கீங்கன்னா இப்பவே அதை ரெனுவல் பண்ணி மாற்றி வச்சுக்கிட்டீங்கன்னா உங்களுக்கு நிறைய ப்ராஃபிட்ஸ் இருக்கும் ஸோ இது சம்பந்தமா உங்களுக்கு ஏதாவது அப்டேட்ஸ் வேணும் இந்த மாற்றத்துல உங்களுக்கு ஏதாவது டவுட் இருக்கு அப்படின்னா மார்காம ஸ்கிரீன் நம்பர் கால் பண்ணுங்க சுவிட்சர்லாந்துல நீங்க வீடு வாங்கணும் இல்ல வீடு விக்கணும் அந்த மாதிரி ஏதாவது உங்களுக்கு தேவைகள் இருந்தால் மறக்காம எங்களை காண்டாக்ட் பண்ணுங்க உங்களோட எல்லா தேவைகளையும் உங்க ஃபேமிலியில ஒரு மெம்பரா இருந்து நாங்க பார்த்து பார்த்து பண்ணி கொடுப்போம் இது உங்கள் செல்வாசோக் இச்செய்திகளுக்கு பிரதான அனுசரணை செல்வாசோக் இமோபிலியன் சுவிஸ் நாட்டில் முன்னணி நிறுவனம் தொடர்புகளுக்கு பூஜ்ஜியம் ஏழு ஒன்பது ஐந்து ஒன்று நான்கு ஆறு நான்கு இரண்டு எட்டு வீடு வாங்க வீடு கட்ட வீடு திருத்த மற்றும் வீட்டுக்கடன் யுவர் ஃபியூச்சர் அவர் விஷன் இதுபோன்ற மேலும் பல முக்கிய சுவாரஸ்யமான செய்திகளை அறிந்து கொள்ள லங்காஃபோ யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் எமது செய்திகள் உடனடியாக கிடைக்க பெல் பட்டனை அழுத்துங்கள் அத்தோடு நமது செய்திகளை மற்றவர்களும் பார்வையிட ஷேர் செய்யுங்கள் நன்றி